மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் பன்னெண்டு ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இப்போ குறிப்பாக தனுசு ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் சனி உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியமாகும். ருண ரோக சத்ருசானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால செலவுகளே அதிகமாக இருக்கும். உறவினர்களிடையே அந்யோன்யமும் ஒற்றுமையும் குறையும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் எளிதில் வெற்றி கிடைக்கும். நிதி உதவியும் கிடைக்கும். சுக்கிரன் மற்றும் சனி இரு கிரகங்களும் சுப பலத்துடன் வலம் வருவதனால நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். குறிப்பாக மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. மன அமைதி ஏற்படும். தள்ளி போன காரியங்கள் முடிவடையும். எதிர்காலம் குறித்து கவலை வந்து போகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய திருப்பங்கள் ஏற்படும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். கடன் சும்மா குறைய வழியும் பிறக்கும். திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு வந்து பார்த்துட்டு போனவங்களே திருப்பி வரத்துக்கான வாய்ப்புகள் மறுபடியும் மீண்டும் கைகூடி வரலாம். பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவ அனைத்தும் இந்த சமயத்தில் கிடைக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கடன் சுமை கூடுவதனால கவலைகளும் அதிகரிக்கும். நேர்மாறான குடும்பத்தில் நீங்கள் நேர்மையான குணம் பிறந்து பிறந்து பார் மீது வளர்ந்து ஆர்வமாக கல்வியில் சிறந்து பலர் துர்நடத்தைகளை அறவே மறந்து துஷ்டர்களோட சகவாசத்தையும் திறந்து தேறி தெளிந்து இந்த உலகத்தில் குறைவற்று ஐயமின்றி வாழ்ந்து வருகின்றீர்கள். இதிலும் உங்கள் குணத்திற்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கணவன் சொல்ல தட்டாத புனிதவதியான மனைவி அமைந்திருப்பது உங்களின் மேன்மையான ராசி பலனே ஆகும். இத்தகைய குணங்களை கொண்டே தான தர்மமும் தயாதாட்சியமும் ஏழைகளிடம் பரோபகாரமும் தைரியமாக எதிலும் நுழைஞ்சு தனம் தேடும் திடகாத்திரமும் உங்களுக்கு இருக்குது. இந்த காரணத்தை கொண்டே ஒரு குறையும் இல்லாமல் ஜெயித்து வருவீர்கள். இன்னும் ரெண்டு வாரத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஒருவரோட உதவியால் ஒரு மனையோ வாகனமோ கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தவிர வீட்டில் சுபகாரியங்கள் கூடும். வடக்கு திசையில் ஒரு லாபம் கிடைக்கும். வராத உறவினர்களும் வந்து சேரக்கூடும். வகையின்றி கொடுத்த பொருளானாலும் வாது சூது இல்லாமல் அதுவும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட மன கோரிக்கைகளும் மாறுபாடு இல்லாமல் நல்லபடியாக முடியும். நீங்கள் ஒரு முறை இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களை தினமும் ஒன்பது முறை சுற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு எண்ணெய் அபிஷேகமும் அஞ்சு எள் தீபமும் போட்டுட்டு வாங்க. முடிஞ்சால் ஒரு முறை சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ரெண்டு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து ஒரு நல்ல நிலைமையில வருவீங்க.